என் உடன் பிறந்தார்களே, ஒற்றுமையாக நின்று வெல்ல பாருங்கள். இதை விட்டால் வாய்ப்பில்லை. வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பு. எதிரியின் பலகீனத்தை கவலைப்படாதே, உன் பலத்தை பெருக்கு. களத்தில் எவன் நிற்கிறான் என்று யோசிக்காத, நீ நிற்கிறாய் என்ற திமிரோடு நில். புலி ஏன் புலி ஏண்டா கொடியில ஏந்தனும்? ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் தனித்து நிற்கிற திமிரோடு நிற்கும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி. அதனாலதான்டா புலியை கொடியா தலைவன் ஏந்தனா, அவன் முன்னவன் ஏந்தனா. பெருமிதமும் திமிரும் கொண்டு நில்லு. யாரை கேட்டால் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லு. இதைத்தாண்டா நம்முடைய அண்ணன் பழனி பாபா சொல்றார். சாதி மதங்களாக என்னரும் மக்களே, நீங்கள் பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். ஆனால் மொழி இனமாக இணைந்து